ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ அவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்து வளர்க்க வேண்டிய ரெண்டு முக்கியமான விஷயம். முதல்ல, என்ன கஷ்டம் வந்தாலும் நீ தப்பே பண்ணியிருந்தாலும் தனிச்சு நிற்கதியா நிக்கிறோம்னு மட்டும் முடிவு பண்ணிடாத. எப்பவுமே உனக்காக பெத்தவங்க நாங்க இருப்போங்கிற அபரிமிதமான நம்பிக்கை. ரெண்டாவது, உன் வாழ்க்கையை நீ வாழ அடுத்தவன் உனக்கு கொடுக்கிற நல்லவங்கிற சர்டிபிகேஷனும் வேலிடேஷனும் தேவையே இல்லை. நீ வாழ நீ மட்டும் போதுங்கிற திமிர் கலந்த தன்னம்பிக்கை. போன ஜெனரேஷன் பெண்களுக்கு இந்த தெளிவும் தைரியமும் வர்றதுக்கு 30-35 வயசு ஆச்சு. ஆனா இப்ப இருக்கிற 2K கிட்ஸ்க்கு இந்த தெளிவு டீனேஜ்லயே இருக்கிறத பரவலா பார்க்க முடியுது. இடைப்பட்ட இந்த 90s kids தான் ரொம்ப தடுமாறி தெளிவில்லாம கஷ்டப்படுறாங்களோன்னு தோணுது. சொசைட்டி, குடும்பம், சொந்தக்காரன், அக்கம் பக்கத்துல இருக்கிறவன், போறவன் வர்றவன்னு எல்லாருடைய கருத்துக்கும் வார்த்தைக்கும் மதிப்பு கொடுத்து ஒரு பழமைவாதத்தை மண்டைக்குள்ள ஏத்தி வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் காம்ப்ளிகேட் பண்ணிக்கிட்டு தன்னைத்தானே நோகடிச்சு தண்டிச்சுக்கிறாங்க. அது அவங்களே அமைச்சுக்கிறதோ இல்ல பெத்தவங்க பார்த்து அமைச்சு கொடுக்கறதோ, எவ்ரி கிட்.